Hi friends, welcome to srini Saro YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இன்னும் ரெண்டு நாளில் பொங்கல் வரப்போகுதுங்க. தைப்பொங்கல் வர்றதுனால நாங்கள் எங்கள் மொட்டை மாடியில் தான் சூரியன் பொங்கல் வைக்க போகிறோம். அதனால் மொட்டை மாடியெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு பெருக்கி கழுவி தள்ளிட்டு அதுக்கப்புறமா சுண்ணாம்பு வாங்கிட்டு வந்து கரைச்சி சைடெல்லாம் பார்டர் மாதிரி போட்டுட்டு அதுக்கப்புறமா அடுப்பு வச்சு பொங்கல் பானை வைக்கிற இடத்துல சாணியை வந்து நல்லா கரைச்சிட்டு மொழுகி விட்டுட்டோம். அதுக்கப்புறமேட்டுக்கு கோலம் போட ஆரம்பிச்சிட்டோம். ஸோ பொங்கல்னாலே நம்ம எல்லாருமே பொங்கல் கோலம் தானே போடுவோம். அதனால் நாங்கள் பொங்கல் கோலமே போடலான்னு சொல்லிட்டு போட ஆரம்பிச்சிட்டேன். நாங்கள் இந்த கோலம் போடும்போது டைம் வந்து ஒரு எட்டே முக்கால் மணி இருக்கும் நைட்டு. ஸோ மாடி மேலே நாங்கள் லைட் போட்டுட்டு தான் நாங்கள் கோலம் போட்டுட்டு இருந்தோம். ஆனால் கிளைமேட் ரொம்ப வந்துட்டு ஏசி மாதிரி ஜில்லுன்னு காற்று இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அந்த அளவுக்கு ரொம்ப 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 குளிராக இருந்தது. ஸோ சீக்கிரமாகவே கடகடான்னு பானையை வந்து வரைஞ்சிட்டு கரும்பெல்லாம் வரைஞ்சிட்டு ஒரு வழியாக கோலம் போட ஆரம்பிச்சிட்டோம். ஸோ கோலம் போட ஆரம்பித்ததுக்கு அப்புறமேட்டுக்கு நீட்டாக அதை முடிச்சுட்டு எல்லாத்துக்குமே கலர் கொடுத்துட்டோம். கலர் கொடுத்ததுக்கப்புறமா சரி விடியகாத்தால நம்ம சீக்கிரமாக எழணுமேன்றதுக்காக நாங்கள் தூங்க போயிட்டோம். அதுக்கப்புறம் காலையில் ஆறு மணிக்கெல்லாம் எந்திரிச்சிட்டோம். இப்போ நாங்கள் அடுப்பு போட ஆரம்பிச்சிட்டோம். ஸோ அடுப்புக்கெல்லாம் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு பிள்ளையார் பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் முழு முதல் கடவுளை நாங்கள் வேண்டிட்டு அதுக்கப்புறமா எட்டு ஐம்பத்தஞ்சுக்கு மேலே பத்தரை மணிக்கு மேலே கும்பிடுற மாதிரி நாங்கள் ஒரு பிளான் பண்ணிக்கிட்டு, ஸோ அப்போ தான் டைம் நல்லா இருந்துச்சுன்றதுக்காக. இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அடுப்பில் பானையில் வந்துட்டு பொங்கல் ஆகணுன்னா கொஞ்சம் டைம் எடுக்கும்.
எழுந்து நில்லுங்க.
ஸோ அதனால் கொஞ்சம் நாங்கள் வேலையோடையே வச்சிட்டோம்.
ஆமாவா? கீது பாரு, அங்கேயே உடச்சி தட்டில் வை, அப்படியே அங்கேயே கீது பாரு.
ஸோ பொங்கல் பானை பார்த்திங்கன்னா இப்போ இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பொங்க போகுது. ஸோ அதுக்கு கற்பூரம் தீபாராதனை காட்டணுன்றதுக்காக கற்பூரம் எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சு அவங்க பற்ற வச்சிட்டாங்க கற்பூரம்.
இங்கே பொங்குறது பாருங்க. பொங்கலோ பொங்கல். அவங்க மேலே பண்றாங்க.
ஆனால் கரெக்டாக பற்ற வச்ச உடனே பானை வந்து பொங்கிடுச்சு.
பொங்க போகுது, பொங்க போகுது, பொங்க போதே.
ஸோ எல்லோரும் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் அப்படின்னு சொல்லி எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக பொங்கல் சொல்லிக்கிட்டு இருந்தோம்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்,
அப்போ பார்த்திங்கன்னா சூரியன் வந்து ரொம்ப பளிச்சுன்னு அவ்வளோ அழகாக வந்திருந்தாங்க.
பொங்கலோ பொங்கலோ பொங்கல்.
இதுக்கு ரொம்ப முக்கியம் சூரியன் பொங்கல் அப்படிங்கிறது வந்துட்டு சூரியன் வந்தால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஸோ பார்த்திங்கன்னா இப்போ வந்துட்டு நல்லா சாதம் குழஞ்சதுக்கப்புறமா நாங்கள் வெல்லம் போட்டு நல்லா இன்னும் நல்லா குழைய வச்சுக்கிட்டோம். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அது பானை வந்து இறக்கி வச்சுட்டு நெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறமா முந்திரி திராட்சை இதெல்லாம் வந்து நாங்கள் தாளித்து போட்டுக்கிட்டோம். நாங்கள் அடுப்பில் வந்துட்டு பொங்கல் மட்டும்தான் செஞ்சோம். அது அடுப்பில் பொங்கல் ஆகிறதுக்குள்ளே வந்துட்டு நாங்கள் கீழே வந்து ஸ்டவ்வில் வந்துட்டு சக்கரவள்ளி கிழங்கு, அதுக்கப்புறமேட்டுக்கு பூசணிக்காய் பொரியல், அதுக்கப்புறமேட்டுக்கு மொச்சக்கொட்டை, அவரைக்காய், கருணக்கிழங்கு, கத்திரிக்காய் இதெல்லாம் போட்டு ஒரு பொரியல் பண்ணியிருந்தோம். ஏன்னா அடுப்பில் வந்துட்டு எல்லாமே செய்யணுன்னா ரொம்ப லேட் ஆகிடும். அதனால அடுப்பில் பொங்கல் மட்டும்தான் நாங்கள் வச்சோம். மீதியெல்லாம் கீழே கேஸில் வச்சுக்கிட்டோம். ஸோ இப்போ எல்லாமே சமைச்சு முடிச்சாச்சு. படசல் போட ஆரம்பிச்சிட்டோம். முதல்ல வந்துட்டு சக்கரவள்ளி கிழங்கு மூணு இலையிலையும் போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறமேட்டுக்கு பூசணிக்காய் பொரியல் கூட மூணு இலையில நாங்கள் வச்சுக்கிட்டோம். அதுக்கப்புறமா வந்துட்டு நம்ம செஞ்சு வச்சுருந்த அந்த மொச்சக்கொட்டை, கருணக்கிழங்கு, கத்திரிக்காய், அவரைக்காய் இதெல்லாம் சேர்த்த மாதிரி ஒரு சேர்ந்து ஒரு தொக்கு தொக்கு மாதிரி ஒன்று பண்ணியிருந்தேன். ஸோ இது எப்பவுமே வழக்கம் போல் செய்கிறது தான் நாங்கள். ஸோ கண்டிப்பாக பொங்கலுன்னா இந்த இந்த டிஷ் எல்லாம் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அதையும் வச்சாச்சு. இப்போது சுட சுட பொங்கல் வந்து பானையோடு கொண்டு வந்து நாங்கள் இலைக்கு முன்னாடி வச்சிட்டோம். பார்த்திங்கன்னா தெரியும், பிளேட் திறந்த உடனே சும்மா கம கமன்னு அருமையான ஒரு பொங்கல், சக்கரை பொங்கல் ரெடியாக இருந்துச்சு. அதாவது தலகை. ஸோ அதை வந்துட்டு மூணு இலையிலையும் போட்டுக்கிட்டோம். ரொம்ப சூடாக இருந்தது, ஏன்னா கொதிக்க கொதிக்க இருந்துச்சு. ஸோ போட்டு முடிச்சாச்சு. அதுக்கப்புறமேட்டுக்கு கற்பூரம் ஏற்றுறதுக்கு, அப்புறமா சாம்பிராணி புகை போடுறதுக்கு தீபம் எல்லாமே ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஸோ எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தேங்காய் உடைக்கிறதுக்கு தேங்காய் ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ வெயில் வந்து ரொம்ப வெயில் அதிகமாகவே வந்துட்டு வந்துட்டு இருந்தது. ஸோ அதனால் சீக்கிரம் சீக்கிரமாக நாங்கள் படைசல் போட ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது உண்மையிலேயே. இந்த செவுத்துலலாம் வந்துட்டு அழகாக அந்த சூரியனெல்லாம் வரைஞ்சி அது கும்பிடும்போது ஒரு மாதிரி மனசுக்கு நிறைவாக இருந்துச்சு. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா அவங்க வந்துட்டு சாம்பிராணி போடுறதுக்கு எடுத்துகிட்டு வர போயிருக்காங்க. அதுக்குள்ளே நாங்கள் வந்து மூணு இலைக்கும் நேராக வந்துட்டு கற்பூரம் வைக்குவோம். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும், சாம்பிராணி வந்துட்டு காமிச்சிட்டோம் நாங்கள். சூரியனுக்கும் காமிச்சிட்டோம், அதுக்கப்புறம் சாமிக்கும் காமிச்சிட்டோம். பார்த்திங்கன்னா தெரியும் சூரியன் எவ்வளோ அழகாக வந்திருக்காங்கன்னு. ஸோ இப்போ வந்துட்டு தேங்காய் வந்து உடைச்சிட்டோம். தேங்காய் உடச்சி வச்சுட்டு கற்பூர தீபாராதனை காமிச்சிட்டு கடவுள்கிட்ட மனசார வேண்டிக்கிட்டோம். அதுக்கப்புறமா எல்லோரும் மன நிம்மதியோடு சந்தோஷமாக இருக்கணும்னு வேண்டிக்கிட்டோம். அப்புறம் இன்னொரு விஷயம், இந்த வீடியோ லேட்டாக போட்டதுக்கு ரொம்ப சாரி ஃப்ரெண்ட்ஸ். ஆனாலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். உங்களை வேறு ஒரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you and bye. அனைவருக்கும் இனிய தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.